எனக்கு ஒரே டவுட்டு, இதை வச்சு விளக்கேற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி, ஏதோ சம்திங் தப்பு நடக்கிற மாதிரியே இருந்துச்சு. என்னடா இந்த மாதிரியெல்லாம் இருக்காதே அப்படின்னு அப்புறம் யோசனையாக மறுபடி இதை நல்லா இப்படி பிரிச்சுட்டு பார்த்தா, நம்ம பெட்டு தலைவாணிக்கெல்லாம் ஒரு பஞ்சு போடுவாங்கல்ல பொம்மைக்கெல்லாம், அந்த பஞ்சு மாதிரி இருந்துச்சு. அச்சச்சோ, இதுதான் இவ்வளவுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நகர்த்திட்டு இப்போ மெடிக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்ல இந்த பஞ்சு கொஞ்சமாக எடுத்துங்க. கொஞ்சோன்னு எடுத்தீங்கனாலே போதும், லேசாக, அவ்வளோதான். கவனமாக இருங்க. பஞ்சில் திரி போடும்போது எப்போவுமே விளக்கேற்றும் போது நல்ல திரியா அப்படின்னு பார்த்து ஏற்றுங்க. ஏன்னா நிறைய வந்து இதுவே நமக்கு வந்து சில நேரத்தில் தப்பாக மாறலாம். முடிஞ்ச வரைக்கும் கடையில் பஞ்சு திரின்னு வாங்குறத அதை அப்படி செக் பண்ணி பாருங்கள். அதில் நரம்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து ஏற்றும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 2-3 நாள்லையே தெரிஞ்சிடும் என்னமோ தப்பாக நடக்கிற மாதிரி இருக்குன்னு. இந்த மாதிரி உண்மையான cotton பஞ்சு வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக நல்லதே நடக்கும். இதை நீங்கள் அகல் விளக்கில் இப்படியும் போடலாம். இப்படி வச்சுட்டு இந்த இருங்க, இந்த மாதிரி நீட்டமாக வச்சுக்கணும். சுத்தமான எண்ணெயை பயன்படுத்துங்க. எப்போவுமே நல்ல எண்ணெயாக வாங்கி பயன்படுத்துங்க. அதாவது இது பஞ்சு திரியில் விளக்கு போடணும். நார்மலாக நீங்கள் கடையில் வாங்குகிற திரியில் விளக்கு போட்டிங்கன்னா நிஜமாக நீங்கள் பாருங்கள், நெகட்டிவ் தாட்ஸு நிறைய இருக்குது. ஏன்னா பஞ்சத்திரின்னு கேட்டு வாங்கும்போது அது வந்து பொம்மையில் தலைவாணியில் வைக்கிற பஞ்சத்திரியாக தான் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி வேணால் பாருங்கள், நான் போய் சொன்னேன்னா.
வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டையும் வேணா சொல்லுங்கள், பஞ்சு திரியில் ஏற்றும் போது அது எப்படி டக்குன்னு எரியுதுன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள், டக்குன்னு எரியுது. திரிக்கும் என்னைக்கும் தான் சொல்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. பாருங்கள், டக்குன்னு எரியுது. அதனால தான் சொன்னேன், முடிஞ்ச வரைக்கும் மெடிக்கலில் இந்த மாதிரி ஒரிஜினல் cotton பஞ்சு கேட்டு வாங்கி விளக்கேற்றுங்கன்னு. Thanks for வாட்சிங்.